அன்பர்களே, இன்று முதல் கந்த சஷ்டி விழா தொடக்கம். முதல் நாளான இன்று கரூர் வெண்ணெய்மலை ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் திருக்கோவிலுக்கு செல்வோமே. இந்த திருக்கோவில் கரூரில் உள்ள வெண்ணெய்மலையில் அமைந்துள்ளது. முன்பொரு யுகத்தில் தமது படைப்பு தொழிலில் பிரம்மனுக்கு கர்வம் ஏற்பட்டது. அவருக்கு பாடம் புகட்ட ஈசன் எண்ணினார். ஒரு கட்டத்தில் பிரம்மன் படைக்கும் தொழிலை மேற்கொள்ள இயலாமல் போயிற்று. தம் பிழையை உணர்ந்த பிரம்மன் தன் பிழையை பொறுக்குமாறு ஈசனிடம் வேண்டினார். வஞ்சி வனத்தில் தவம் செய்யுமாறு ஈசன் பிரம்மனோடு கூறிட அவரும் தவம் செய்ய சென்றார். படைக்கும் தொழிலை ஈசன் காமதேனுடம் ஒப்படைத்தார். தன்னால் படைக்கப்பட்ட உயிரினங்கள் பசியின்றி வாழ காமதேனு வெண்ணெய் மலை என குவித்தது. அருகிலேயே தேனு தீர்த்தம் என்னும் பொய்கையையும் உருவாக்கியது. இதனால் தான் இன்றும் வெண்ணெய்மலை பாறை கடும் வெயிலிலும் குடுமையோடு திகழ்கிறது. இங்கு நின்றாலே துன்பங்கள் மறைந்து பந்தபாசம் அழிந்திட ஞானம் பிறக்கிறது. இந்த மலையில் முருகப்பெருமான் ஸ்ரீ பாலசுப்பிரமணியனாக எழுந்தருளியுள்ளார். யோகி பகவான் என்பவர் இந்த மலையில் தியானத்தில் இருக்கும்போது அவருக்கு முருகன் ஸ்ரீ பாலசுப்பிரமணியராக காட்சி தந்தார். தமது அருள் வெண்ணெய் மலையில் உள்ளதை உலகோர் அறியுமாறு செய்திட கட்டளையிட்டார். முருகனின் அருட்கோலத்தை தரிசித்த யோகி பகவான் இது குறித்து கருவூர் மன்னனிடம் கூறினார். மன்னரும் மரத்தடியில் உயர்ந்த கோபுர மண்டபம் அமைத்து பாலசுப்பிரமணியனை பிரதிஷ்டை செய்து ஆலயம் அமைத்தார். சன்னதிக்கு தென்புறம் காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சியையும் அமைத்தார். வடபுறத்தில் முருகனின் யந்திரத்தையும் அமைத்தார். மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றும் சிறப்புமிக்க தலமாக இது அமைகிறது. இந்த முருகனை பணிந்தால் வளமான வாழ்க்கை அமைந்திடும். மலையடிவாரத்தில் காமதேனுவால் அமைக்கப்பட்ட தேனு தீர்த்தத்தில் 5 தினங்கள் நீராடி முருகனை வழிபட மகப்பேறு கிட்டிடும். மாத கிருத்திகை மற்றும் திங்கட்கிழமைகள், தைப்பூசம், மாசிமகம், பங்குனி உத்திரம், கந்தசஷ்டி முதலியவை இங்கு விழா நாட்கள். கரூர் பசுபதீஸ்வரர் திருக்கோவில், தஞ்சை பெரிய கோவில் மற்றும் இந்த மலை ஆகிய 3 கோவில்களில்தான் கருவூர் தேவருக்கு சன்னதி அமைந்துள்ளது. இந்த கோவில் நுழைவு வாயில் கோபுரம் 3 நிலைகளாக உடையது. காலை 8 மணிக்கு காலசந்தி, 12 மணிக்கு உச்சிக்கால பூஜை, 6 மணிக்கு சாயரக்ஷை, இரவு 8:15 மணிக்கு அர்த்தஜாம பூஜை என 4 கால வழிபாடுகள் நடக்கின்றன. 2006ஆம் ஆண்டு முதல் மதியம் பக்தர்களுக்கு அன்னம்பாலிப்பு செய்யப்படுகிறது. ஆலய திருச்சுற்றில் விநாயகர், பஞ்சமூர்த்தி, பைரவர், நவக்கிரக சன்னதிகள் உள்ளன. கருவறைக்கு முன்னே பிஷாடி மரம், பலிப்பீடம், மயில் முதலியவை உள்ளன. இக பர சௌபாகியங்களை அருளும் கரூர் வெண்ணெய்மலை ஸ்ரீ பாலசுப்பிரமணியரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.